Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பூஜா ரூம் டிப்ஸ் வந்து நான் சில சொல்லியிருந்தேன். அதுலேயும் சில பேருக்கு சில டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் வீட்டில் வந்து பன்னீரில் ஜவ்வாது கலந்து வந்து மிக்ஸ் பண்ணி தெளிக்க சொல்லியிருந்தீங்க, அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து லிக்விடாகவும் கிடைக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பவுடர் மாதிரியும் கிடைக்குது, எது வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பக்கத்தில் எது கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பன்னீர் வந்து பாட்டில் ஒரு 30 ரூபா அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணணும் சிஸ்டர், டெய்லி வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பன்னீர் பாட்டில் வாங்கி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு நான் வாங்கியிருந்தது போன தடவை லிக்விடாக தான் வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து அந்த பன்னீர் உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குலுக்கி வந்து வச்சிருவேன். காலையில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, வீடு ஃபுல்லாகவே வந்து தெளிச்சு விட்டுருவேன். ஆக்சுவலாக இப்போ கொஞ்ச நாளாக நான் அதை வந்து பண்ணுறதில்ல. இப்போ வந்து கண்டினியூஸாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது அப்படியே எதனால் விட்டேனே எனக்கு தெரியல. அது பண்ணும்போது ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. அதனால் இன்னையிலேருந்து நான் மறுபடியும் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி கையில் வந்து தெளிச்சிடாதீங்க. ஏன்னா நான் அந்த தப்பை வந்து பண்ணேன். ஏன்னா அந்த பன்னீரோட ஸ்மெல்லும் அதுக்கப்புறம் அந்த ஜவ்வாதோட ஸ்மெல்லும் நம்மளோட கையில் இருந்துகிட்டே இருக்கும். நம்மளால சாப்பிட முடியாது, எதுவுமே வந்து பண்ண முடியாது. நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, வேப்பிலை கொத்து வந்து எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். அதை வந்து உள்ளே டிப் பண்ணி சும்மா அப்படி வந்து தெளிக்கும் போது வீடு ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் உங்களோட பூஜை ரூம், கிச்சன், அதுக்கப்புறம் ஹால், இந்த மாதிரி எந்த இடமா இருந்தாலுமே ஃபுல்லாகவே வந்து தெளிச்சு விடுங்க. வாசலில் கூட தெளிச்சு விடுங்க. ரொம்பவே வாசனையாகவும் ரொம்பவே வந்து பாசிட்டிவாகவும் வந்து இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது ரெண்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூஜை ரூம்ல வந்து தான் கேட்டிருந்தீங்க. இப்போ அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மளோட பூஜை ரூம்ல ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு பிளேட்ல வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிற, காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில வந்து நான் அரிசி வச்சிருக்கேன் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். நிறைய பேரோட டவுட்டா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை கண்டிப்பா வந்து மஞ்சள் கலந்து தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நார்மலாக கூட நிறைய வீட்டில் நான் வச்சு பார்த்துருக்கேன். ஆனால் மஞ்சள் கலந்து வைக்கும்போது அது இன்னுமே பார்க்கறதுக்கு எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நான் வந்து மஞ்சள் கலந்து வந்து வச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த அதாவது இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே பார்த்தீங்கருக்கேன் 2 rupee coin வந்து வச்சிருக்கேன். ஆக்சுவலாக அது என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து என்னோட குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நான் வந்து அதை உண்டியலில் போடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து எடுத்து வச்சுட்டு வந்து வரேன். அடுத்த டவுட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட காமாட்சி அம்மன் விளக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா காயின் வந்து ஆக்சுவலாக போட்டு வச்சுருக்கேன்.
அது வந்து போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அது வந்து போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து போட்டிருக்கேன். நிஜமாவே ரொம்பவே வந்து நல்லாவும் இருக்குது. அடுத்த டவுட்டாக என்ன அவங்க கேட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா இதில் வந்து மஞ்சள் கலந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, இப்போ நம்ம நார்மலாக வந்து என்ன அரிசி வந்து அதில் வைக்கணும், சாப்பாட்டு அரிசி வைக்கணுமா, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன அரிசி வைக்கணும்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அதில் வந்து பச்சை அரிசி தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து நார்மலாக வந்து இந்த அரிசி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நீங்கள் வந்து நார்மலாகவே அந்த அரிசியை வந்து நார்மல் அரிசி, அதாவது மஞ்சள் கலக்காமல் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது சக்கரை பொங்கலோ அது மாதிரி வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மஞ்சள் கலந்து வைக்கிறதுனால இது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மேலே மாடியில் வந்து புறா காக்காலாம் வந்து வரும். அதனால் மேலே எடுத்துகிட்டு போய் வந்து வச்சிருவேன். அதனால் அது வந்து சாப்பிடும். அதனால இந்த அரிசியை வந்து நான் அதுக்கு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை வந்து இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக நான் வந்து மாற்றிடுவேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேல வந்து இதை சேஞ்ச் பண்ணுறது வந்து கிடையாது. நான் எவ்ரி சண்டே சண்டே வந்து இதை சேஞ்ச் பண்ணி வச்சுட்ருக்கேன். இப்போ ஆக்சுவலாக இது ரெண்டாவது வாரம் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். நாளைக்கு வந்துச்சு அப்படின்னா வந்து ரெண்டாவது வாரமாக இதை வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். இதுதான் பெரிய டவுட்டாக வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து உப்பு தீபம் வந்து போட்டிருக்கேன், அதை போய் பார்க்கலாம். அடுத்தது சொன்ன மாதிரி உப்பு தீபம் தான் வந்து கீழே வந்து போட்டிருக்கேன். இந்த உப்பு தீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் தனியாக மகாலட்சுமி ஃபோட்டோ வந்து கிடையாது. அதனால நான் வந்து இந்த மாதிரி எல்லாமே கலந்துருக்கிற, அதாவது விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி இருக்காங்க. அதனால அவங்களுக்கு கீழே தான் நான் வந்து உப்பு தீபம் வந்து வந்து ஏற்றிருக்கேன். ஏன்னா சிஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா எங்கள் வீட்டில் தனியாக வந்து ஃபோட்டோவே கிடையாது, ஃப்ரேம் பண்ண மாதிரி இல்லை, சின்னதாக பேப்பர் மாதிரி இருக்குது அப்படின்னு. குட்டியாக ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி உப்பு தீபம் வந்து போடலாம். அதே மாதிரி நான் என்ன தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகல் விளக்குல உப்பு ஃபுல்லாகவே நிரப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அகல் விளக்கு வச்சுருந்தேன். அந்த மாதிரி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. தெரியாதவங்க அதை வந்து மாற்றிக்கோங்க. அதுக்குமே கீழே வந்து ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு தான் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதே மாதிரி தான் நான் இந்த தடவையும் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அதாவது மாற்றுவீங்க அப்படின்னா, இதையுமே வந்து அரிசி மாற்றும் போது இதையுமே கூட சேர்த்து வந்து மாற்றிடுவேன். நான் எல்லா சண்டேவும் வந்து சண்டே மார்னிங்கே வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு வந்து ஏற்றிடுவேன். அதனால இப்படி தான் வந்து உப்பு தீபம் நான் வந்து போட்டுட்ருக்கேன். அதில் பெரிய டவுட் என்னென்னா, அக்கா நீங்கள் தினமுமே ஏற்றணுமா இல்லை வாரத்துக்கு எத்தனை நாள் ஏற்றணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக வாரத்துக்கு 2 நாள் போடணும்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் போட்டால் போதும், வெள்ளிக்கிழமையில மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னென்னா மகாலட்சுமிக்கு விளக்கு ஏற்றுறோம், அதை தினமுமே ஏற்றிடலாம். ஏன்னா இத்தனை விளக்கு ஏற்றும் போது கூட சேர்த்து அந்த ஒரு விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த விளக்கை வந்து டெய்லியுமே வந்து நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்படி ஏற்றுறனோ அதே மாதிரி அந்த விளக்கையும் வந்து நான் ஏற்றிடுவேன்.
அடுத்ததாக வந்து பெரிய டவுட் என்னன்னா, அக்கா உங்களோட வீட்டில் இந்த குபேரர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி விளக்கு ஒன்று வந்து, அதாவது கொஞ்சம் பெரிய விளக்காக வச்சுருக்கீங்க, இது வந்து க்ரீன் கலர் விளக்கா இருக்குது, இது என்ன விளக்குக்கா, எங்கே வாங்குனீங்க அப்படின்றது நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குபேரர் கோவில் வந்து போயிருந்தோம். அங்கே போயிருக்கும்போது அங்கே தான் வந்து இதை வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான மண் விளக்கு தான், ஆனால் ஃபுல்லாக க்ரீன் கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வாங்கி ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்க்கு வந்து மேலே வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது எப்பவுமே குபேரருக்கு வந்து ஏற்றிட்டு இருப்பேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாச்சு தான் இருக்குது என்கிட்ட குபேரர் அப்படின்றதுனால இந்த குபேரருக்கு கீழே வந்து நான் இந்த விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். அதே மாதிரி கண்ணாடி வந்து இங்கே எந்த சைடும் வைக்கிறதுக்கு எனக்கு வந்து இடமே இல்லை அப்படின்றதுனால வந்து கண்ணாடியை இந்த குபேரரும் இந்த காயினும் பார்த்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கேட்குறீங்க, அக்கா குபேரர் வைக்கும்போது கண்டிப்பாக காயின் வைக்கணுமா அப்படின்னு. குபேரருக்கு அந்த மாதிரி காயினோட சத்தம் வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து செப்பரேட்டாக ஒரு பிளேட் ஒன்று வச்சு அதில் வந்து நிறைய காயின்ஸ் எல்லாம் வச்சு அதுக்கப்புறமா வந்து இப்படி தான் வந்து குபேரருக்கு நான் வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டுருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அக்கா நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து டெய்லியுமே வாஷ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து தினமும்லாம் வாஷ் பண்ணுறது வந்து கிடையாது. எப்போல்லாம் என்னோட பூஜை பாத்திரம் எடுத்து வாஷ் பண்ணுறனோ அப்போ தான் வந்து வாஷ் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சதுன்னா வாரத்துக்கு 2 நாள் வந்து வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாரத்தில் வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் எல்லா பூஜை பாத்திரத்தையும் வாஷ் பண்ணும்போது இதையும் சேர்த்து வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களோடது வீடியோவில் பார்க்கும்போது எப்போவுமே புதுசாகவே இருக்குக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இதையும் வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களால் வாஷ் பண்ணவே முடியல அப்படின்னா கூட ஒரு துணி வச்சு நம்மளோட பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஃபுல்லாக அந்த எண்ணெய் எல்லாம் எடுத்துட்டு திரியெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து நல்லா தொடச்சி விட்டுருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக வந்து விளக்கேற்றும் போது அந்த திரி வந்து இருக்கும். அந்த திரியை வந்து என்னக்கா பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது எப்படிக்கா யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ நார்மலாக இப்போ வீட்டில் சுற்றி போடும்போது ஏதாவது அந்த கொட்டாங்குச்சி மாதிரி ஒன்று நெருப்பு ரெடி பண்ணி தனியாக கங்கு மாதிரி வச்சுருவாங்க இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, அது கூடவே இந்த திரியும் வச்சு சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த நெருப்பில் வந்து போட்டுடலாம். அதனால வந்து நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த திரியெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி இல்லைன்னா 2 நாள் வந்து கம்பல்சரி வீட்டில் சுற்றி போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. கண் திருஷ்டி இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது அப்படின்றதுனால திரியை வந்து இப்படி தான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த விஷயம் எல்லாம் தான் நீங்கள் கேட்டிருந்த டவுட் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். அதே மாதிரி நேற்று ஒரு சிஸ்டர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களோட வேண்டுதல் வந்து நடந்துருந்துச்சுன்னு சொல்லி, அதாவது ஆக்சுவலாக அவங்க வந்து சாமி ரூம் இந்த மாதிரி கபோர்டு வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. அக்கா நான் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் வந்து என்கிட்ட ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த கபோர்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கட்டிலும் வாங்கியிருக்கேன்னு சொல்லி எனக்கு ரெண்டுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு சிஸ்டர். அதே மாதிரி நேற்று ரூபா அப்படின்ற சிஸ்டர் வந்து பெங்களூர்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். எனக்கு நிஜமாவே அவங்க கிட்ட பேசுனது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேமா அப்படின்ற சிஸ்டரும் வந்து பேசியிருந்தாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை 11 நாள் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வருஷமா முடியாமல் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 50% வந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்க பையனுக்கு வந்து சீக்கிரமாக பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க. எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you. என்கிட்ட பேசணும்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய thanks. நான் சொன்ன விஷயம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.